எல்லாருக்கும் வணக்கம். Welcome to இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் தக்காளி ஊறுகாய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி நம்ம ஒன்றரை கிலோ எடுத்துக்கலாம். ஒன்றரை கிலோ எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா வச்சுருக்கோம். இப்போ நம்ம தக்காளியை நம்ம அரிஞ்சிக்கலாம். தக்காளியை நம்ம இப்போ அரிஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தக்காளி எல்லா தக்காளியும் அரிஞ்சிக்கலாம். நம்ம ஒரு கடாயில் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் பொன்னிறமாக கொஞ்சம் வறுத்துடலாம். இதிலே வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தி சீரகம் போட்டுக்கலாம். நல்லா மெரூன் கலரில் வறந்துச்சு பாருங்கள். பட பட படன்னு வெடிக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ இன்னொரு கடாயில் நம்ம வந்து தக்காளி நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஒன்றரை கிலோ தக்காளி இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து நூறு புளி எடுத்து வச்சுருக்கோம். ஒன்றரை கிலோ தக்காளிக்கு நூறு புளி போட்டுக்கலாம். பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மூணு ரெண்டு பூண்டு, பெரிய பெரிய பூண்டு ரெண்டு பூண்டு நல்லா இதை உரித்து போட்டுக்கலாம். இந்த தக்காளியிலே வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட்டு பூ போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் இதிலே வதக்கி வதக்கிக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் இதை வதக்கணும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம், வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, இதிலே நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இந்த மாதிரி வதக்கணும். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த தக்காளியை நல்லா ஆற விடலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைக்கணும். நம்ம தக்காளியை நம்ம வதக்கி வச்ச தக்காளி நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஜாரில் போட்டு அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து கடுகு வெந்தயம் எல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ இந்த மாதிரி பொடிசியாக நல்லா அரைச்சிக்கணும். இதில் போட்டு நைஸாக கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லை ரீபைண்ட் ஆயில் இருந்தால் கூட ஊற்றிக்கோங்க. ஒரு கால் கிலோ ஊற்றிக்கோங்க. கால் கிலோ எண்ணெய். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு எல்லாம் பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து பூண்டு ஒரு பூண்டு சின்ன பூண்டு உரித்து நசுக்கி வச்சுருக்கோம். நசுக்கின பூண்டை இதில் போட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இதிலே நம்ம ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த பாருங்கள், பூண்டும் நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி அரைச்சதை இதில் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா ஒரு இருபது நிமிஷம் கொ கொதிக்கணும். இதை ஏன் ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். இல்லை அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு உரைக்கலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், உரைக்காதனால எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சுண்டணுங்க. இதை தக்காளி ஊறுகாய்க்கு தக்காளி ஊறுகாய் தாங்க, தக்காளி ஊறுகாய் இது. இது வந்து நம்ம வந்து க தக்காளி வந்து கம்மியாக இருக்கிற நே நேரத்தில் வந்து தக்காளி ஊறுகாய் செய்யலாம். நல்லெண்ணெயில் செய்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்லா சுண்டிட்டு வருது. இந்த டைமில் வந்து நம்ம பத்து நிமிஷம் சுண்ட வச்சுட்டோம். இந்த டைமில் நம்ம வந்து கடுகும் வெந்தயம் தூள் பண்ணியிருக்கிற நே தூள் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா மிக்சியில், அதை போட்டுக்கலாம். அதை போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா சுண்டிடுச்சு. இந்த டைமில் நம்ம நம்ம வந்து இது ஆறின பிறகு நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம சாதத்துக்கு பிழிஞ்சு அப்படியே சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கும் சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட்லாம். இது தக்காளி கம்மியாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தக்காளி ஊறுகாவை செய்து செய்யுங்க. வீட்டில் செய்து வச்சிங்கனாக்கா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வீட்டில் உங்கள் தக்காளி ஊறுகாவை பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.